நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வற்றாத செல்வம், எப்பவுமே நம்மளுக்கு பண சுழற்சி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு நல்ல விதத்துல நம்ம வருமானம் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 நீங்க வந்து சுக்கிரவார பூஜை அப்படிங்கிற இந்த சுக்கிரன் அந்த நேரத்துல மகாலட்சுமி பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்துல இன்னும் ஒரே ஒரு முறை, ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை மட்டும் நீங்க இதை பண்ணுங்க. அதாவது ஒரு ஒயிட் கலர் கிளாத்ல, ஒரு வெள்ளை கலர் துணியில 12 பாதாம் வந்து கட்டி அந்த நேரத்துல உங்க வீட்டோட வாசல் படியில வீட்டுக்கு உள்ள கட்டணும். ஒரு நல்ல வெண்பட்டு வாங்கினா கூட ரொம்ப சிறப்பு. வெண்பட்டு துணியில 12 பாதாம் கட்டி வீட்டுக்கு உள்ள கட்டுறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்றீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியா சொல்றீங்க, நாங்க ஒவ்வொன்றும் விடாம பண்றோன்ட்டு ரொம்ப கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இதையும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு மாற்றம் பணத்துல, பண சுழற்சியில நிச்சயமா கிடைக்கும். அது போலவே அதே நேரத்துல, அதாவது இந்த சுக்கிரஹோரையில காலையில அல்ல மதியம் அல்லது இரவு நேரத்துல 3 பாதாமும் முழுசா வச்சிருங்க. ஒரு கரண்டியில இல்லைன்னா தூப கால்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுல 3 பாதாம் வச்சு அது மேல நெய் ஊத்தி பச்சை கற்பூரம் வச்சு எரிய விட்டுருங்க. இந்த பாதாமை எரிச்சு விட்டுறணும். பாதாம்ல நெய் போட்டு கொஞ்சம் அது பொருத்தி விடுறதுக்காக கொஞ்சம் பச்சை கற்பூரம் சுத்தி வச்சு எரிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த எனர்ஜி, அந்த பாதாமோட எனர்ஜியும் அந்த நெய்யோட எனர்ஜியும் அந்த பச்சை கற்பூரத்தோட எனர்ஜியும் ஒரு வாசனையை ஒரு அழகா கொடுக்கும். அந்த இடத்துல நமக்கு வந்து பண தடை ஏதாவது இருந்தாலும் நிச்சயமா நீங்கிரும். நல்ல பணம் சுழற்சி, பணம் வருமானம் நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட யாரெல்லாம் செய்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி நிச்சயம். நம்பிக்கையா செய்யுங்க, நல்லது நடக்கும். நற்பவி.